J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் இன்னைக்கு பேச எடுத்துக்கிட்டது வந்து ட்ரைடு ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஹெல்த்தில் வந்து எந்த விதத்தில் ரோல் ப்ளே பண்ணுது அப்படிங்கிறத பற்றி இது பண்ணோம். ட்ரைடு ஃப்ரூட்ஸ்னாலே மெயினாக வந்து நம்ம அல்மாண்ட், கேஷு, பிஸ்தா, அடுத்து வந்து வால்நட், இது வந்து மெயினாக. அடுத்து வந்து ட்ரைடு கிரேப்ஸ் இருக்கு இல்லையா? கிரேப்ஸ் வந்து ரெண்டு விதம் இருக்கும், ப்ரௌன் ஒன்று, பிளாக்ல ஒன்று இருக்கும். அது போக வந்து நம்ம டேட்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம், ட்ரைட் ஃப்ரூட்ஸ்லேயே சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ப்ளஸ் கிரவுண்ட் நட்ஸ், கிரவுண்ட் நட்ஸு நட்டில் வரும். ஸோ இது எல்லாமே வந்து எந்த விதத்தில் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். இதெல்லாம் வந்து லிமிட்டடாக சாப்பிடணும். காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி நம்ம ஒரு பிரேக் இருக்கும் இல்லையா, அந்த பிரேக்கில் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். ஒன்று ஊற வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே நம்ம சாப்பிடலாம். பேரிச்சையில் வந்து மெயினாக வந்து இரும்பு சத்து. இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே இங்கே மாதவிடாய் காலத்தில் வந்து அவங்களுக்கு ரத்தப்போக்கு இருக்கிறனால அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக ஹீமோகுளோபின் கூட்டுறதுக்கு வந்து அவங்க தினசரி வந்து உணவில் வந்து டேட்ஸு, கீரை, அத்திப்பழம் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து தினசரி உணவில் இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டாங்கனாலே அவங்களுடைய ஹீமோகுளோபின் அளவு வந்து குறையாது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து வந்து தினமும் எடுத்துக்கிடலாம். மினிமம் ஒரு அஞ்சு அஞ்சு எடுத்துக்கிட்டால் கூட போதும். நீங்கள் பத்து தான் தினம் சாப்பிட்ணுலாம் கிடையாது. தினம் ஒரு அஞ்சு கூட எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். அடுத்தபடியாக வந்து ஆல்மாண்டு. ஆல்மாண்டு வந்து எல்லா விதத்துலையும் எல்லா வயதினருக்கும் ரொம்ப நல்லது. அதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ஊற போட்டு சாப்பிட்லாம், அதை வந்து மிக்சியில் போட்டு மில்கோட சேர்த்து அடித்து அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். விச்சவர் வே உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குதோ அதை வந்து சாப்பிட்டுக்கிடலாம். ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது ஆல்மாண்டு மட்டும் சாப்பிட்டுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கேஷ்யூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஷ்யூவில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கவனமாக இருக்கணும், லிமிட் பண்ணணும். அதாவது கேஷ்யூ வந்து கொலஸ்ட்ரால் வந்து கூட்டுங்க. அதனால் வந்து கேஷ்யூ எடுக்கிறவங்க வந்து தினசரி கொஞ்சம் வாக்கிங் இல்லைன்னா ரன்னிங் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வயசில் அத்லெட்ஸ்லாம் வந்து நல்லா சாப்பிட்லாம். சாப்பிட்றது தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் சாப்பிட்டா அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாக்கிங் இல்லைன்னா வந்து ரன்னிங் வந்து கண்டிப்பாக போகணும். அடுத்தபடியாக வந்து வால்நட்டில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அது சிந்தனை திறன், நினைவு திறன், மெமரி இதில் வந்து கூட்டுங்க. செரிப்ரல் வந்து வாஸ்குலாரிட்டியை கூட்டுறதுனால குழந்தைகளுடைய ஞாபக சக்தி, ஞாபகத்திறன், சிந்தனை திறனை வந்து கூட்டும். அதனால் வந்து வளர்கிற குழந்தைங்களுக்கு வால்நட் வந்து கண்டிப்பாக ஒரு அது வந்து ரெண்டாக உடச்சா பாதியாக வருங்க. பதினாலு ஹாஃப்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஒரு பத்து அந்த மாதிரி சாப்பிட்டா கூட போதும். வால்நட் வந்து வளர்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியண்ட்டாக வருவாங்க. அதி புத்திசாலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளைகளாக உருவாகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வால்நட் வந்து கண்டிப்பாக வந்து உணவில் வந்து இருக்கணும். அடுத்து வந்து உலர் திராட்சைன்னு எடுத்துக்கிட்டால் உலர் திராட்சையிலேருந்து அஞ்சுலேருந்து பதினஞ்சு கிராமுங்க. ஒரு நாள் நீங்கள் வெய் வெயிட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே அளவு அப்ராக்சிமேட்டாக இது பண்ணிக்கோங்க. உலர் திராட்சை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், வேக வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். வேக வச்சு தண்ணி மட்டும் குடிக்கிறவங்க குடிப்பாங்க. ஆனால் அப்படியே சாப்பிட்றதா வந்து நியூட்ரிஷன் வேல்யூ படி ரொம்ப நல்லது. அதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும். Vitamins A, C, E, B complex எல்லா விட்டமின்ஸும் இருக்கும். ஃபைபர் ரிச்சாக இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து டைஜஷன் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு புத்துணர்வோடு இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக இது பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து சொல்லணுன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அளவோடு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கொஞ்சம் அதிகம்னு தோணுச்சுன்னா ஒன்று வாக்கிங் இல்லைன்னா ரன்னிங் போயிட்டு வந்துடுங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன். ஆனால் கடலைப்பருப்பு வந்து முந்திரி பருப்புக்கு ஈக்குவல், ஏழைகளின் முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்க கடலைப்பருப்பு. ஸோ ஒரு நாளைக்கு இவ்வளோ சாப்பிட்டா நல்லது. காந்தி தாத்தா கூட நான் வந்து ஆட்டுப்பாலோட ஒரு கை அளவு வந்து கடலை தான் வந்து தினசரி சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே நம்மளுடைய உடம்பு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து கார்டியாக் ப்ராப்ளம் இல்லாமல், கேன்சர் எதுவும் வராமல், உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் வராமல், வந்தாலுமே டயபெட்டிஸ் வந்து அண்டர் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இது பண்ணும். வாஸ்குலாரிட்டியில் வந்து நல்லா இது பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால இந்த ப்ரெஷர் வந்து சில நேரங்களில் வந்து வறுத்த கடலைக்கு வந்து அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்கின்ல வந்து ரொம்ப வரும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து வறுத்த கடலை சாப்பிடாம அவிச்ச கடலையே சாப்பிட்டுக்கோங்க. ஸோ பிம்பிள்ஸ் நிறையா வர்றவங்க, இல்லைன்னா வந்து ப்ரெஷர் இருக்கவங்க, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து வறுத்த கடலைக்கு பதிலாக அவிச்ச கடலை சாப்பிட்டாங்கன்னா இந்த இது வந்து ரொம்ப இதாகிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிட்டுக்கிடலாம். வால்நட்டு தாங்க வளர்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் நிச்சயம் முடிஞ்ச அளவு எல்லா பிள்ளைங்களுக்கும் வால்நட்டும் ஆல்மண்டும் கொடுத்தீங்கனாலே நல்லா இது பண்ணுவாங்க. அது கூட வந்து உலர் திராட்சை இதுவும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலே பிள்ளைங்க வந்து நல்லா ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக வளருவாங்க, நல்லா புத்திசாலியாக வளருவாங்க. சிந்தனை திறன் அவங்களுக்கு வந்து ரொம்ப மேம்பட்டு இருக்கும். நல்ல வித்தியாசமான தொழிலை வந்து யோசிப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையோட பாதையே வந்து மாறுறதுக்கு வந்து வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்களுடைய அன்றாட உணவில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரைடு ஃப்ரூட்ஸ் வந்து உணவில் கண்டிப்பாக சேர்த்துட்டு அவங்கள வந்து அதே சமயத்தில் நீங்கள் அதிகமாக அவங்க சாப்பிடாத அளவுக்கு பார்த்துக்கிடணும். ஒரு குறிப்பிட்ட அளவு தான். இப்போ பத்துனா பத்து, அஞ்சுனா அஞ்சு, அந்த மாதிரி ஒரு இது இது பண்ணி தினசரி இவ்வளோ தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே அவங்க ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக எந்த ஒரு நோய்வாய்ப்படாமல் நல்ல ஒரு இதோட சிந்தனையோட ஒரு புத்திசாலி குழந்தைங்களா வளருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ட்ரைடு ஃப்ரூட்ஸே வந்து கண்டிப்பாக இது பண்ணுங்கள். அதில் வந்து பேரிச்சம்பழம் வந்து பேரிச்சம்பழம் அத்திப்பழம் வந்து ரெண்டுமே வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹீமோகுளோபினை இன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, இரும்பு சத்து ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவுறதுனால அவங்க எல்லாம் தினசரி பத்து பத்து கூட சாப்பிட்லாம். அந்த மாரி சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாலே அவங்களுடைய உதிரப்போக்கு வந்து காம்பன்சேட் ஆகும். அவங்களுக்கு வந்து அந்த மந்த்லி பீரியட்ஸ் லாஸ் இதாகிறத வந்து காம்பன்சேட் பண்ணலாம். ஜென்ரல் வெல்பீயிங் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப ப்ரொமோட்டிவாக இருப்பாங்க. முளைக்கட்டின பயிரும் வந்து நீங்கள் வந்து ட்ரைடு ஃப்ரூட்ஸோடய சேர்த்துக்கலாங்க. பாசிப்பயிறு வந்து மெயினாக வந்து நல்ல முளையோடு இருக்கும். அந்த முளையில வந்து பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்பவேங்க ரொம்பனா ரொம்ப இப்போலாம் வந்து அதே பேக்கெட்டாகவே விற்கிது. ஒரு பேக்கெட் வாங்கி ரெண்டு வாரம் ஷேர் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பேக்கெட் ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலே போதும். முளைக்கட்டின பயிரை அப்படியே சாப்பிடுங்க. அதை வறுக்கவோ எதுவுமே பண்ணாதீங்க. நியூட்ரிட்டிவ் வேல்யூ வந்து குறைஞ்சிரும். அப்படியே உங்களுக்கு சிறு குழந்தைங்க சாப்பிட வைக்கணும்னா கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை தான், not sugar, white sugar கிடையாது. நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துட்டு சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்றதாங்க ரொம்ப நல்லது. ஆல்டர்னேட்டிவாக சின்ன குழந்தைங்க வந்து அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதை சாப்பிட விரும்பலைன்னா நீங்கள் அதை சாப்பிட்றதுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேணால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மற்றபடி இந்த வறுத்து கொடுத்தேன் அது பண்ணேன் இது பண்ணேன்னு சொல்லாதீங்க. அப்படியே சாப்பிட்றது அந்த முளையோட இதுதான் மெயினாக வந்து B one B six B twelve எல்லாமே அதில் வந்து இருக்கும். அதனால் வந்து முளை கட்டின பாசி பயிறு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுக்கு நரம்பு இதை வந்து நல்லா இது பண்ணுங்க, பண்படுத்தும். நீங்கள் சின்ன வயதுலேருந்தே இந்த முளைக்கட்டின பயிர் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு தளர்ச்சி, இந்த ஒரு ம மதமதப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நரம்புகள் வந்து நல்லா வலுவடைஞ்சு செயல்திறன், சிந்தனை திறன்லாம் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயதுலேருந்தே இதை சாப்பிட்றதுக்கு வந்து பழக்கி விடுங்க. இதை பழக்கினாலே அதை ரெகுலராக அவங்க சாப்பிட்டே வந்தாங்கனாலே அவங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நல்லா ஒரு இம்யூனிட்டி இருக்கும். ப்ரிவென்ஷன் ஃப்ரம் கார்டியாக் ப்ராப்ளம் வந்து ரொம்ப வராது. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.